Hi, I am Missus Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பேர் சொல்கிறாப்பா, தெய்வத்தை ரொம்ப ஒன்றும் வேண்டிக்கணும்னு அவசியம் இல்லை, விளக்கேற்றணும்னு அவசியம் கிடையாது, நீங்கள் க கடமையை மட்டும் நீங்கள் நன்னா பண்ணுங்கோ, நீங்கள் வந்துட்டு இந்த நாலு மணிக்கு ஏந்துக்க வேண்டாம், அஞ்சு மணிக்கெல்லாம் ஏந்துக்கணும்னு அவசியம் இல்லை, உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கோ, அந்த மாதிரிலாம் பண்ணினா உங்களுக்கு என்ன கிடைக்க போகிறது, கோவிலில் அன்னதானம் போட்டால் உங்களுக்கு என்ன கிடைக்க போகிறது, அதெல்லாம் அவசியமே இல்லை, அந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிறா. தயவு பண்ணி அந்த மாதிரி சொல்கிறத நீங்கள் நம்பாதீங்கோ. அன்னதானத்திற்கு நிறைய புண்ணியம் உண்டு. அதே மாதிரி காலங்காத்தால் எழுந்துண்டு அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு அத்தனை ஒரு சக்தி இருக்குது. பட் ஒரு சில பேரால் முடியலைங்கிற பட்சத்தில் வேண்டாம், அது கண்டிப்பாக கம்பல்சரின்னு சொல்லலை, பட் முடிஞ்சவா தயவு பண்ணி பண்ணுங்கோ, அதை வேண்டான்னு வைக்க வேண்டாம். ஏன்னா தெய்வத்தை வேண்டினதுனால எத்தனையோ நல்ல காரியங்கள் நடந்திருக்கு. அதோ இன்றைக்கி தான் நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஆக்சுவலி புண்ணியம் செய்தால் என்னது, பாவம் பண்ணினா என்ன வரும் அப்படிங்கிற மாதிரி. பூம்பூம் மாடு ஒருத்தன் வண்டியில் போகிறான், அந்த வீடியோவை நான் பார்த்தேன். ஆக்சுவலி வண்டியில் போயின்னு இருக்கான், திடீர்னு வந்து அவனை முட்டி தள்ளிடுறது. அப்படி தள்ளின உடனே அவன் வந்துட்டு அப்படியே கீழே விழுந்துடுறான் எதிர்பார்க்காம வண்டியிலேருந்து. அங்கே ஒரு லாரி வருது. அந்த லாரி வரும் பொழுது கடன் சடனாக அந்த கடைசி நேரத்தில் டக்குன்னு அவன் சடன் பிரேக் போடுறான். அவன் தலைக்கிட்ட வந்து அவளோட வீல் நிற்கிறது, ரெண்டாவது வீல் பேக் வீல் வந்து அவன் தலைக்கிட்ட நிற்கிறது, அவன் கீழே அப்படி கிடக்கான். அது எப்பேற்பட்ட ஒரு காரியம் பற்றியாடா, அது வந்துட்டு எல்லாருக்கும் தானே அது நடக்குமா என்னன்னு தெரில. ஆக்சுவலி அது என்ன அப்படின்னா, அதை பாவம் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத வந்துட்டு அந்த பூம்பு மாடு வந்து அவனை தள்ளி விடுறது, அவன் பண்ணின புண்ணியம் அவனை காப்பாற்றுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தா. Because of அது உண்மை, அதான் சத்தியமான முறையில் அது உண்மை. நம்ம பண்ணின புண்ணியம், நம்ம புண்ணியம் மீன்ஸ் என்னெல்லாம் பண்ணுறோம், ஏதாவது அன்னதானம் பண்ணணும், அப்படி இல்லை வேறு ஏதாவது நம்மளால் முடிஞ்சது என்ன மாதிரி ஒரு நல்ல காரியங்கள் பண்ணணும், ஆற்றுல விளக்கேற்றி பூஜை பண்ணி அதெல்லாம் பண்ணணும், மந்திரங்கள் சொல்லணும், ஸ்லோகங்கள் சொல்லணும், இதெல்லாம் தான் நல்ல காரியங்கள் இல்லையா? ஸோ இதை தயவு பண்ணி நீங்கள் பண்ணுங்கோ. நம்மளுடைய அதுவும் நம்மளுடைய குழந்தைகள், நம்ம பரம்பரையே நல்லா இருக்கும், நம்ம தலைமுறைகள் பார்க்கணும் இல்லையா? என்ன ஜென்ரலாக சொல்கிறோம், நாம் என்ன நாம் பட்ட கஷ்டமெல்லாம் என் குழந்தைகள் படப்படாதுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பான முறையில் பூஜை புனஸ்காரங்கள் நல்ல காரியங்களை எல்லாம் கண்டிப்பாக பண்ணத்தான் வேணும். நீங்கள் ஒரு ஒரு ட்ராப் தேர்த்தம் கொடுத்தா போகிறோம், ஒரு ட்ராப் இளநீரை கொடுங்கோ அது போதும், அன்னதானம் போடணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் வந்துட்டு பைத்தியகாரத்தனமாக இருக்குது. தயவு பண்ணி அதெல்லாம் நீங்கள் நம்பவே நம்பாதீங்கோ. அன்னதானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது சிவபெருமானே சொல்லிருக்கார், அன்னதான பிரியர்னு சொல்லிட்டு இவரை சொல்லியிருக்கார், ஐயப்பனை சொல்லியிருக்கார். சிவபெருமானுக்கு வந்துட்டு அன்னதான பெருமானே ஒரு இது இருக்குது, அந்த கோவிலில் அவருக்கே ஒரு பேர் இருக்குது. ஸோ அதனால நிறைய இந்த மாதிரி காரியங்கள் நிறையா இருக்குது. அதனால இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை எல்லாம் நீங்கள் நம்ப வேண்டாம். அதாவது ஒருத்தர் வந்துட்டு ரெண்டு பேர் கோவிலுக்கு போகிறா, ஒருத்தனுக்கு வந்துட்டு கோவிலில் அந்த அளவுக்கு சாமிகிட்ட நம்பி நம்பிக்கை கிடையாது, ஒருத்தனுக்கு வந்து ரொம்ப நம்பிக்கை இருக்குது. அவர் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, ஒருத்தன் வந்து இல்லை இல்லை நான் வெளியில் செப்பல் கிட்ட நிற்கிறேன், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறான் அவன். அப்போ வந்துட்டு ஒருத்தன் உள்ளே போகிறான். உள்ளே போயிட்டு திரும்பி அவன் வரும்போது அவனோட மணி, கோவில் மணி அவன் தலையில் அடிச்சு விடுறது, கொஞ்சம் ரத்த காயம் இருக்குது அவனுக்கு. ஐயோ என்னடா அது ரத்த காயம் இருக்கேன் நினச்சிக்கிட்டே வெளில வரான். இவன் த இது நின்றுட்டு இருக்கான் பத்தியால, வெளியில் நிற்கிற செப்பல் பார்த்துக்கிட்டு நிற்கிறான் அவனோட. அவனுக்கு ஒரு நூறுரூவா தாள் கீழே கிடைக்கிறது, அந்த நூறுரூவா எடுத்து அவன் வச்சுக்கிறான்.
அவன் கோவில்லேருந்து வந்த உடனே, இங்கே பற்றியா நீ கோவிலுக்குள்ளேருந்து வந்த உனக்கு ரத்த காயம் வந்துடுது, நான் வெளியில் நின்றுக்கிட்டு இருந்தேன் எனக்கு பார் நூறுரூவா காசு கிடச்சிது அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அப்போ வந்துட்டு இவா சுவாமிகிட்டயே கேட்குறான், ஏ ஏன் இந்த மாதிரி நான் வந்துட்டு கோவிலுக்குள்ளே வந்தேன், பட் நேக்கு வந்துட்டு இந்த மாதிரி இது அடிதான் பட்டது, அவனுக்கு வந்துட்டு நூறுரூவா காசு கிடச்சிது. அப்போ வந்துட்டு சாமி என்ன சொல்கிறார் அப்படின்னாக்க, நீ வந்துட்டு கோவில் பெரிய ஆக்சிடென்ட் நோக்கம் நடக்க வேண்டியது, நீ கோவிலுக்குள்ளே வந்ததுனால சின்ன ரத்த காயத்தோடு நீ தப்பிச்சிட்ட, அவனுக்கு பெரிய புதையல் கிடைக்க வேண்டிய நேரம் அவன் கோவிலுக்குள்ளே வராததுனால நூறுரூவாயோடு அவன் வாங்கின்னு போகிறான் அப்படின்னு சொல்லி சுவாமிகள் சுவாமி சொன்னாராம். ஸோ இந்த மாதிரி நம்ம கண்டிப்பான முறையில் நம்ம மனசார வேண்டின்றோன்னா நல்லது மட்டுமே நடக்கும். தேவையில்லாதது ஏதாவது பேசியாச்சுன்னா அதெல்லாம் நம்பிக்கின்ற அஃப்கோர்ஸ் என்னால் முடியவே இல்லை மாமி, நான் இவ்வளோ தான் என்னால் முடியும் அப்படின்னா அது ஹ பரவாயில்ல, உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பண்ணுங்கோ. இதனால இல்லை இல்லை இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தயவு பண்ணி நல்ல காரியங்களெல்லாம் பண்ணாமல் இருக்காதீங்கோ. முடிஞ்ச வரைக்கும் நல்ல காரியங்களை பண்ணுங்கோ. நம்மளும் நம்ம பரம்பரை எல்லாமே நன்னா இருக்கும். சரியா? நன்னா இருங்கோ.